ஒன்பதாம் தேதி ராமேஸ்வரத்துல இருந்து கடலுக்கு மீன் பிடிக்க போனாங்க. முப்பதாம் தேதி காலையில அவங்க பிடிபட்டுட்டாங்கன்னு எனக்கு செய்தி வந்துச்சு. அவங்க இப்போ வந்து ம சிலோன்ல நேவிக்குள்ள பிடிபட்டு ஜாஃப்னா இதில் யாழ்ப்பாணம் இலங்கை யாழ்ப்பாணம் ஜெயிலில் இருக்கிறாங்களா.
மூணு மனு இருக்கு. அக்கா கொடுத்தது மூணு மனு இருக்கு.
இப்போ அவங்களுக்கு வந்து நான் மெடிக்கல் எப்பவுமே அவங்களுக்கு மனநல ட்ரீட்மெண்ட் நான் மதுரையில் எடுத்துகிட்டே இருக்கிறேன்.
சரியா? மூணு இருக்கு.
இப்போ இப்போ அஞ்சு வருஷம் ஆறு வருஷமா எப்பவுமே அந்த கடலுக்கு போயிட்டு வந்து தூக்க மாத்திரை போட்டால் தான் அவங்களால தூங்க முடியும். இப்போ அங்கே தூக்கம் இல்லாமல் அந்த கடலுக்கு போன ஸ்ட்ரெஸ்ஸு கூட கலையாமல் ஒரே இடத்துல உட்காந்துருக்குறாங்கன்னு சொல்லி எனக்கு தகவல் கிடச்சிருக்கு. எதுவுமே சாப்பிட மாட்டேங்காப்பையா.
அவர் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை.
அதனால எனக்கு அவர் அவருக்கான சிகிச்சை அவங்க சீக்கிரம் வரணும். இப்போ அவங்க தூக்கம் இல்லாமல் இருந்தாங்கன்னா ரொம்ப மோசமாக போயிடுவாங்க. என் பிள்ளைங்க இப்போ தான் பன்னெண்டாம் கிளாஸ், இந்த அடுத்த மாதம் போர்டு எக்ஸாம் இருக்குது. என் பிள்ளைய பரீட்சை எழுதணும். பிள்ளைய குடும்பமாக நாங்கள் எல்லாருமே அழுதுட்டு இருக்கோம். அவங்க அங்கே தூங்காமல் கொள்ளாமல் துணி கூட மாற்றாமல் சாப்பிடாம அப்படியே அங்கே கிடக்காப்லையா. எனக்கு அரசு தான் ஏதாவது உதவி செய்யணும், சீக்கிரம் கொண்டு வரணும்.
ஃபோன் பேசினாலாமா அங்கிருந்து உங்கள்கிட்ட ஃபோன்ல எதுவும் பேசினா?
நான் எதுவுமே பேசலை இது வரைக்கும். எனக்கு எந்த தகவலும் இல்லை, எந்த கான்டாக்டும் இல்லை. எப்படி கிடக்கான்னு ஒன்றும் தெரியல.
ஆனா கடந்த முப்பது பனிரெண்டு இருபத்தி அஞ்சு அது வந்து எங்க மச்சான் தான் தங்கச்சி மாப்பிள்ளை புடிவட்டுட்டாப்புல.
தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு ஐம்பத்தி ஆறு ஜீரோ ஒன்று ஐம்பத்தி மூணு.
அவர் வந்து மிகுந்த மனநோயாளி. ரெண்டாவது அவர் ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு. இப்போ வர்ற ட்ரீட்மெண்ட் வந்துட்டு மூணாம் தேதி அவர் மருதிக்கு போகணும். அதுக்குள்ள அவங்க பிடிச்சிட்டாங்க.
பிரபா வேற.
இப்போ அவருடைய கண்டிஷன் என்னன்னா ரொம்ப அவருக்கு உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத கண்டிஷன் மாதிரி நாங்க கேள்விப்படுறோம். இப்போ அவர் ஒரு ஆள் தான் எங்களுக்கு வந்து பிரெட் வின்னர். இங்க வந்துட்டு அவர் வந்து ஏற்கனவே மன நோய் நோயாளி ட்ரீட்மெண்ட்டு எதுனாலும் அவர் செய்யலாம், நடக்கலாம், தூக்கம் இல்லாமல் இருப்பார்.
இல்ல, அவருக்கு என்ன ப்ராப்ளம்?
ரெண்டு நாள் மூணு நாளைக்கு மேலே இருந்தால் அவர் பைல்ஸ் ப்ராப்ளம், நிறைய ப்ராப்ளம், உடம்புல நிறைய ப்ராப்ளம் இருக்கு.
இப்ப என்ன செய்யணும் சார்?
அவர் வந்து இப்போ அவருக்கு வந்து விடுவிக்கணும் இம்மிடியட்டா.
விடுவிக்கணும் அவரை.
அதே நேரத்தில் அவருக்கு ட்ரீட்மெண்ட்டோட விடுவிக்கணும். எங்களுக்கு உயிரோட அவர் சீக்கிரம் வரணும். பதிமூணாம் தேதி அவருக்கு வந்து இது வாய்தான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அவரை விடுவிச்சா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த மத்திய மாநில அரசு இருக்கு. ரெண்டாவது அவருடைய பசங்களும் இருக்கிறாங்க. அந்த பசங்க வந்துட்டு இப்போ எக்ஸாம் எழுதணும். அவங்க குடும்பத்தோடயே ரொம்ப எல்லாருமே குழப்பத்தில் அந்த பசங்களும் வந்து எக்ஸாமுக்கு எப்படி படிக்கிறதோ, அப்பா வருவாங்களோ வரலையோன்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தில் இருக்கிறாங்க. ரொம்ப டோட்டலாக குடும்பமே ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் இருக்குது.